ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல பல பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் மயில் மீது ஏறி அதிவிரைவாக வந்து நம்மளுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக அருணகிரிநாத பெருமான் மயில் விருத்தம் அழகாக பாடியிருக்கிறார். சந்தான புஷ்ப பரிமள கிங்கினி முகச்சரண யுகாலமர்த பிரப சந்திரசேகர மூஷிக கருட வெகுமேக சத்திய பிரியாளிங்கன சிந்தாமணி கலச கரகட கபோல திரியம்பக விநாயகனை முதற்சிவனை வளமரும் அளவில் உலகடைய நொடிக்குள் வரும் சித்திரக்கலாப மயிலாம் மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க வனசேர தயாகிருத்திக வரபுத்ராய ராஜீவ பிரியங்கதந்திய வரசலான் குளிசாயுதத்து இந்திராணி மாங்கல்யம் தந்து ரட்சாபரண இகழ்வேல் வினோதன் அருள் கூர் இமயகிரி குமரி மகன் ஏறு நீலக்கிரீவ ரத்னக்கலாப மயிலாம் அப்படிங்கிற இந்த மயில் விருத்தத்தை காலையிலையும் சாயந்தரமும் பாராயணம் பண்ணுங்கள். முருகப்பெருமான் அதிவிரைவாக உங்களுடைய கஷ்டத்தை தீர்க்க வருவார். இந்திரனுடைய மனைவி இந்திராணியினுடைய மாங்கல்யத்தை காப்பதற்காக முருகப்பெருமான் இந்த மயில் நீலச்சிகண்டியிலே ஏறி அதிவிரைவாக வந்தார் அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் அழகாக பாடியிருப்பார். முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானி பிராட்டியோட வந்து உங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பார். முருகப்பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்கும். இந்த மயில் விருத்தத்தை காலையிலும் மாலையிலும் பாராயணம் பண்ணி முருகனுடைய திருவருளை பெறுங்கள். நான் உங்ககிட்ட பேச பேசவே முருகப்பெருமான் கூவிக்கிட்டே இருக்கிறார் சேவலா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.